meenakshiponnungaserialtomorrow episodeல என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி உங்கள் பொண்ணான கையை வச்சு நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களோட சின்ன லைக் சப்ஸ்கிரைப் கூட எனக்கு பெரிய மோட்டிவேஷனாக இருக்குல்ல. ஃபஸ்ட்டு வந்துட்டு வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. பூஜா வந்துட்டு இவன் கூடலாம் ஹனிமூன் போகிறதுக்கு ச்சே, இந்த ரங்கநாயகி இவர் இப்படி ஏற்பாடு பண்ணி வச்சு தொலைச்சிட்டாளே, இப்போ என்ன பண்ணுறது? சரி சரி, கெட்டதுலேயே ஒரு நல்லது நடந்திருக்கு, இவனுக்கு இது ஹனிமூனு கிடையாது சனிமூனு, இவன் அங்கே வச்சு ஜோலியை முடிச்சிட வேண்டியதா அப்படின்னு நினச்சிட்டு பிளான் போட்டு ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. கீழே வந்துட்டு ரோஹித் கிளம்பி வந்ததுமே வெற்றி தனியாக கூப்பிட்டு போகிறாரு. இங்கே பாரு ரோஹித், உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். இங்கே பாருங்க ரோஹித், பூஜாவை நம்பவே நம்பாதீங்க. தூங்கும்போது கள்ளத்துக்கு போட்டாலும் கொண்டாலும் கொன்றுவா. அந்த கூர்மையான கத்தி இல்லை காப்பி ஏதாவது குடிச்சான்னு வச்சுக்கோங்க, குடிச்சிடவே குடிச்சிடாதீங்க, செக் பண்ணி பார்த்துட்டு குடிங்க அப்படின்றாங்க. ஐயோ பூஜா மேலே ஏன் இப்படி சந்தேகப்படுறீங்க, அவள் பாவம் சின்ன பொண்ணு அப்படின்றாங்க. ஐயோ அவளை பற்றி தெரியாமல் நீங்கள் தான் ரோஹித் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க அவ்வளோதான் அப்படின்றாங்க. நான் கூட நீங்கள் எங்களுக்கு வேற ஏதோ எக்ஸ்பீரியன்ஸ்லாம் சொல்லுவீங்கன்னு நினச்சேன், போய் போய் இதை சொல்லிட்டு இருக்கீங்களே பாஸ், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் அதை பற்றிலாம் டென்ஷனே ஆகாதீங்க அப்படின்றாங்க. நான் சொன்னா நீ எங்கே கேட்கவா போற, இன்னும் பச்சை மண்ணாவே அவளை நினச்சிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு வெற்றி நினச்சிக்கிட்டு, பாஸ் நான் சொல்கிறத நீங்கள் கேட்டுக்கோங்க, கேர்ஃபுல்லாக இருங்க கேர்ஃபுல்லாக இருங்க அவ்வளோதான் அப்படின்னு இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே பூஜா, சக்தி, சரண்யான்னு எல்லாரும் வந்துடுறாங்க. சரி நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்ல, அம்மா தாயே இங்கேருந்து ஃபர்ஸ்ட் கிளம்பு அப்படின்றாங்க சரண்யா. முறைக்கிறாங்க பூஜா. சரண்யா சொல்கிறாங்க, அதான் பூஜாவே ஹனிமூன்லாம் கிளம்பிட்டால, அப்புறம் என்ன உங்களுக்கு காலகாலத்தில் நடக்க வேண்டியதெல்லாம் நடக்கணும்ல அப்படின்றாங்க. சக்தி சொல்கிறாங்க, இப்போதைக்கு நம்ம அதை பற்றி பேச வேணாம், அம்மா எங்களை கோவிலுக்கு கூப்பிட்டுருக்காங்க, நாங்கள் போயிட்டு வந்துட்டு இதை பற்றி டீட்டெயிலாக பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து கோவிலுக்கு தான் போகிறாங்க. கோவிலுக்கு போனதுமே சாமி கிட்ட வேண்டிட்டு இருக்காங்க, அம்மா என் பொண்ணுங்கள்லாம் நல்லா சந்தோஷமா இருக்கணும், யமுனா நம்ம ஹோட்டலை நல்ல பெரிய ஹோட்டலாக்கணும்னு நீ வேண்டிக்கோமா, நம்ம மெஸ்ஸு நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு இருக்க. அங்கே வந்துட்டு ஒரு குருஜி மாதிரி சாமியார்னு ஒருத்தங்க வந்துட்டு எல்லாருக்கும் குங்குமம் கொடுத்துட்டு இருக்காங்க. என்னாச்சு, என்ன சிறப்பு இன்னைக்கு கோவிலில், அவர் வந்துட்டு புதுசாக இருக்காரு அப்படின்னு சொல்ல, ஆமாம் அவர் கையால் குங்குமம் வாங்கிக்கிட்டா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் ரொம்ப நாள் நல்லா சந்தோஷமா வாழ்வாங்க அப்படின்னு சொல்ல, ஆ வா சக்தி நம்ம போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போயிட்டு சக்தி சாமி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ அப்படின்றாங்க. அவர் காலில் விழுந்ததுமே அவருக்கு வந்துட்டு ஏதோ மாதிரி ஒன்று தோணுது. டக்குன்னு இவங்களை பார்த்துட்டு குங்குமம் கொடுக்காம கிளம்பி போயிடுறாங்க. சாமி சாமி என் பொண்ணுக்கு நீங்கள் இன்னும் குங்குமமே கொடுக்கல அப்படின்றாங்க. நான் வந்துட்டு ஹஸ்பண்டோட சந்தோஷமா சேர்ந்து வாழ்கிற சுமங்கலிகளுக்கு மட்டும்தான் குங்குமம் கொடுக்கணும், அதாம்மா என்னோட விதி அப்படின்றாங்க. இல்லை என் பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு, எந்த நிற்கிறாரே இவர் தான் எங்கள் மாப்பிள்ளை அப்படின்றாங்க. இல்லை ரெண்டு பேரும் வந்துட்டு சந்தோஷமா வாழணும்ல அப்படின்றாங்க. ரெண்டு பேரும் சந்தோஷமா தான் சாமி வாழ்ந்துட்டு இருக்கோம், எனக்கு ஒன்றுனா இவர் துடிச்சே போயிடுவா, இவர் என் மேலே உசுராத்தான் இருக்காரு அப்படின்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அவங்க மேலே உள்ள அன்பை சொல்லிக்கிறாங்க. எனக்கு நல்லாவே புரியுது, நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப அந்யூன்யமாக தான் இருக்கீங்க, சந்தோஷமா இருக்கீங்க. ஆனால் சந்தோஷமா சேர்ந்து வாழ்றது மட்டும் வாழ்க்கையில இல்லை, நடக்க வேண்டியதெல்லாம் காலகாலத்தில் நடக்கணும்ல. நீங்கள் ரெண்டு பேரும் என்னதான் சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்தாலும் இன்னும் நீங்கள் தனித்தனியாக பிரம்மச்சாரியாக தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்டது எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. மீனாட்சி அம்மா சொல்கிறாங்க, இவங்களுக்குள்ள கல்யாணம் ஒரு பிரச்சனையோட தான் நடந்துச்சு, அதுக்கடுத்து பலவிதமான பிரச்சனைகள் வந்துச்சு, ஆனால் இப்போ அதெல்லாம் சரியாயிடுச்சு.
இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை சாமி, இனிமேல் இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்ல, சந்தோஷமாக இருந்தால் சரிதாம்மா, ஆனால் வர்ற பௌர்ணமிக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு சாமியார் சொல்லாமல் ஒரு செகண்ட் அப்படியே வந்துட்டு நிற்கிறாரு. என்ன சாமி சொல்லிருங்க சாமி, எங்களுக்கு கேட்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எதனால ஆபத்து இருக்கா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி.
ஆமாம், வர்ற பௌர்ணமிக்குள்ளே இவங்க ஒன்று சேரலன்னா அதுக்கடுத்து இவங்க பெரிய கஷ்டத்தை சந்திக்க வேண்டியது இருக்கும். அவங்கவுங்க தனிப்பட்ட வாழ்க்கையில் இவங்க சந்தோஷமாக தான் இருப்பாங்க. இந்த தம்பி தனிப்பட்ட வாழ்க்கையில் நல்லா இருக்கும், இந்த பொண்ணு கலெக்டர் ஆயிரும், நீங்கள் நினச்ச மாதிரி சந்தோஷமாக இருப்பீங்க. ஆனால் இவங்க கல்யாண வாழ்க்கைக்குள்ளே எப்போவுமே பிரச்சனை மட்டும்தான் நிறைஞ்சிருக்கும். நான் சொல்கிறத சொல்லிட்டேன், நடத்த வேண்டியதை நீங்கள் பார்த்து நடத்திக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து கிளம்ப இவங்க ஒரு மாதிரி முழிச்சிட்டே நின்றுட்டு இருக்காங்க. ஐயோ, இதை பற்றி நான் எப்படி நீ ரங்கநாயகி அம்மாட்ட பேச, ஆல்ரெடி அவங்க என் மேலே கோவமா இருக்காங்க, இப்போ நான் இதை பற்றி சொன்னாலும் அவங்க ஏற்றுப்பாங்களான்னு தெரியலையே அப்படின்னு சொல்ல, அம்மா நீ இதை பற்றிலாம் கவலைப்படாத அப்படின்றாங்க. ஐயோ, இதெல்லாம் நினைக்கும் போது நெஞ்சே வெடிச்சிரும் போல இருக்கு அப்படின்றாங்க மீனாட்சி. அம்மா என்னோட வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாதம்மா அப்படின்றாங்க சக்தி. சரி முதல்ல அவங்க கிட்ட போய் பேசுவோம், அப்புறம் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து மீனாட்சி அவங்க வீட்டுக்கு தான் வர்றாங்க. அப்போ வெற்றி தான் இருக்காங்க. ஐயோ, இவங்க எதை பற்றி பேச வராங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அம்மாவுக்கு தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி வந்துட்டு வாங்கம்மா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டு போய் அம்மா ரூமுக்குள்ளே இருக்காங்க, இருங்க நான் போய் கேட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. ஆனால் அங்கே ரங்கநாயகியே இல்லை. அவங்க போய் இவங்களாம் வந்துட்டு ரங்கநாயகி பேசுகிற மாதிரி என்ன யார் வந்திருக்கா அப்படின்னு கேட்க, நான் தாம்மா மீனாட்சி அப்படின்றாங்க. சரி அங்கேருந்தே பதில் சொல்ல சொல்லி எதுக்கு வந்திருக்க அப்படின்னு கேட்க, இல்லை வெற்றி தம்பிக்கும் சக்திக்கும் வந்துட்டு ஃபர்ஸ்ட் நைட்டே நடக்கவே இல்லைல்ல, அதுக்கான ஏற்பாடெல்லாம் பார்க்கணும்ல, ஒரு குருஜி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு காலையில் நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. இந்த வீட்டில் நான் நினைக்கிறதா நடக்குதா என்ன, நீங்கள் தான் எல்லாம் முடிவு பண்ணிட்டீங்கல்ல, நீங்கள் எல்லாத்தையும் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப வெற்றி ஃபேமிலியிலேருந்து எல்லாருமே வந்துடுறாங்க. வெற்றியோட அப்பா தங்கச்சின்னு என்னாச்சுமா வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்ல, இல்லை சக்திக்கும் வெற்றிக்கும் சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடு பண்ணணும்ல, அதை பற்றி கேட்டு போகத்தான் வந்தேன், அம்மாவும் ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்ல எல்லாருமே சந்தோஷமாக சிரிக்கிறாங்க. மீனாட்சி அம்மா ரெடி பண்ணுறதுக்காக போயிடுறாங்க. இங்கே வந்து சரண்யா சொல்கிறாங்க, கூடிய சீக்கிரமும் எனக்கு என் மருமகனை பெற்று கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்க வெற்றி வந்துட்டு என்னை மன்னிச்சிருங்கம்மா, அம்மா இதை தெரிஞ்சால் விட மாட்டாங்க, கண்டிப்பாக உங்கள் மனசு நிம்மதிக்காண்டி தான் நான் இப்படி பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கேன். அந்த சைடு பூஜாவே ரோஹித்தையும் காமிக்கிறாங்க. அங்கே ரூமில் போய் இருந்ததுமே நம்ம சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்க, நீயே போய் எதனாலும் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ரோஹித்தை வெளியில் அமுச்சு விட்டுட்டு இங்கே வீட்டுக்கு தான் கால் பண்ணுறாங்க. ச்சே, நம்ம இங்கே வந்துட்டோம்னு சொல்லி அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க, இப்போ கால் பண்ணி எதுனாலும் கேட்கணும்னு சொல்லிட்டு ரங்கநாயகி கால் பண்ணால் சரண்யா எடுக்கிறாங்க. சொல்லு அப்படின்னு சொல்ல, நான் உனக்கு கால் பண்ணலையே, ஆண்டிக்கு தான் கால் பண்ணேன் அப்படின்றாங்க. நீ அங்கே போயிட்டு ஏதாவது இங்கே 7.5 எழுத்து வைப்பேன்னு தெரியும், அதான் உன் ஃபோனை பார்த்தது நானே எடுத்துட்டேன், ஒழுங்கா வச்சுட்டு அங்கே வேலையை பாட்டி அப்படின்னு சொல்ல பூஜா முறைச்சிட்டே நின்றுட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடு வந்துட்டு முடிஞ்சிருது.